இன்று நாட்டுக்கு உணவளிக்கும் உழவன் வீட்டு மாட்டுக்கு பொங்கல். இன்று நாட்டுக்கு உணவளிக்கும் உழவன் வீட்டு மாட்டுக்கு பொங்கல். காட்டில் பாடுபடும் மாட்டையும் தம் வீட்டிலுள்ள ஒருவராக பார்ப்பார் உழவன் வீட்டு பெண்கள். இன்று நாட்டுக்கு உணவளிக்கும் உழவன் வீட்டு மாட்டுக்கு பொங்கல். காட்டில் பாடுபடும் மாட்டையும் தம் வீட்டிலுள்ள ஒருவராக பார்ப்பார் உழவன் வீட்டு பெண்கள். நாட்டுக்கு உணவளிக்க காட்டில் பாடுபடுகிறது மாடு. நாட்டுக்கு உணவளிக்க காட்டில் பாடுபடுகிறது மாடு. நாட்டுக்காக உழைப்பதில் மாட்டுக்கு ஏது ஈடு? ஏழை வீட்டு காளை மாட்டிற்கு இன்னொரு பெயர் எருது. ஏழை வீட்டு காளை மாட்டிற்கு இன்னொரு பெயர் எருது. நாட்டுக்காக காட்டில் பாடுபடும் மாட்டுக்கு யாரும் கொடுப்பதில்லை விருது. இது ஒரு புதிரான புதிரு. மாடுகள் பாடுபடாவிட்டால் பயிரின் வயிறில் விளையாது கதிரு. வயலில்தான் பயிர் இருக்கும், அந்த பயிருக்கும் வயிறு இருக்கும். வயலில்தான் பயிர் இருக்கும், அந்த பயிருக்கும் வயிறு இருக்கும். அந்த பயிரின் வயிறில்தான் கதிர் இருக்கும், அந்த கதிரில்தான் உலகிற்கே உணவிருக்கும். இது கனவல்ல நிஜம். இது கனவல்ல நிஜம். உணவோ காட்டில் பாடுபடும் மாட்டின் வசம். காடுகள் விளைய மாடுகள் தேவை. காடுகள் விளைய மாடுகள் தேவை. மாடுகளும் செய்கிறத நாட்டிற்கு சேவை. அதனால்தான் நாம் இன்று காட்டிற்கு கண்ணான மாட்டுக்கு வைக்கிறோம் பொங்கல். அதனால்தான் நாம் இன்று காட்டிற்கு கண்ணான மாட்டுக்கு வைக்கிறோம் பொங்கல். உழவன் வீட்டிற்கு பாடுபடும் மாட்டை தன் சேயாக பார்ப்பார் உழவன் வீட்டு பெண்கள். உழவனின் உற்ற தோழன் உழவு மாடு. உழவனின் உற்ற தோழன் உழவு மாடு. உழவு மாடுகளால் தான் உணவை பெறுகிறது உழவன் வீடு. உழவன் தினமும் மாடுகளின் வீடான தொழுவத்தைத்தான் தொழுகிறான். உழவன் தினமும் மாடுகளின் வீடான தொழுவத்தைத்தான் தொழுகிறான். அவன் தொழுவத்திலுள்ள மாட்டை வைத்துத்தான் தன் காட்டை உழுகிறான். இந்த நாட்டில் எருதுகளை வளர்க்கும் உழவனுக்கும் விருது கிடைக்காது. இந்த நாட்டில் எருதுகளை வளர்க்கும் உழவனுக்கும் விருது கிடைக்காது. தமிழ் பெண்கள் வைக்கும் பொங்கல் மட்டும் இல்லையானால் எருதுகளுக்கு மருந்துக்கு கூட விருந்து கிடைக்காது. காடுகளோடும் மாடுகளோடும் இணைந்து வாழ்பவன் உழவன். காடுகளோடும் மாடுகளோடும் இணைந்து வாழ்பவன் உழவன். உலகினர் நன்றாக வாழ உழவனோடு காடுகளையும் மாடுகளையும் இணைத்து வைத்தவன் இறைவன்.
காடுகளோடும் மாடுகளோடும் இணைந்து வாழ்பவன் உழவன். உலகினர் நன்றாக வாழ உழவனோடு காடுகளையும் மாடுகளையும் இணைத்து வைத்தவன் இறைவன். இறைவன்தான் அனைத்திற்கும் தலைவன். இறைவன்தான் அனைத்திற்கும் தலைவன். அந்த உலக முதல்வனுக்கு உழவனும் ஒரு புதல்வன்.